Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். யாரெல்லாம் Beetroot juice குடிக்கலாம், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Beetroot juice அதோட ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக மக்கள் மத்தியில் பிரபலமாக குடிக்கப்படக்கூடிய ஒரு ஜூஸ்களில் ஒன்று தான். இதோட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள்லாம் நிறைஞ்சிருக்குது. இருந்தாலும் கூட இந்த ஜூஸை யாரெல்லாம் குடிக்கலாம், குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது பற்றிய புரிதல் வந்து மக்கள் மத்தியில் இருக்கிறது இல்லை. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். யாரெல்லாம் Beetroot juice குடிக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஆரோக்கியமான நபர்கள் இந்த பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். உடல்ல எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். இந்த Beetroot juice அவங்களோட உணவுல ஒரு சத்தான பானமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த Beetroot juice விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் டயட்ரி நைட்ரேட்டுகளுடைய நல்ல ஆதாரத்தை வழங்குறதுனால ஒட்டுமொத்த உடல் இயக்கத்துக்கும் நல்ல ஒரு ஜூஸாக அமையுது. உடற்பயிற்சி செய்கிறவங்களும் விளையாட்டு வீரர்களும் தாராளமாக இந்த Beetroot juice எடுத்துக்கலாம். தடகள வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் Beetroot juice குடிக்கிறதுனால அவங்களோட செயல்திறன் மேம்படுது. விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க பீட்ரூட் ஜூஸை குடிக்கிறது நல்லது. பீட்ரூட் ஜூஸில் இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி அதிக ஆற்றலை அவங்களுக்கு வழங்குது. யாரெல்லாம் இந்த பீட்ரூட் ஜூஸை குடிக்கக்கூடாது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க பீட்ரூட் ஜூஸை அறவே தவிர்த்துடுறது நல்லது. பீட்ரூட் ஜூஸ்ல அதிக அளவு ஆக்சிலேட்டுகள் இருக்கு. இது சில நபர்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு காரணமா அமைஞ்சிருது. உங்களுக்கு சிறுநீரக கற்கள் அப்படி இல்லைன்னா சிறுநீரக பிரச்சனை இருந்துச்சுன்னா Beetroot juice குடிக்கிறத அறவே தவிர்த்துடுறது நல்லது. குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க பீட்ரூட் ஜூஸை அவாய்ட் பண்றது நல்லது. பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நைட்ரேட் ரத்த அழுத்தத்தை குறைப்பதா கண்டறியப்பட்டிருக்கு. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இந்த Beetroot juice நன்மை பயக்கும் அப்படின்னாலும் கூட ஏற்கனவே குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு குறைந்த ரத்த அழுத்தம் இருந்துச்சுனாலோ, ரத்த அழுத்தத்தை சீராக்கிறதுக்காக நீங்க டேப்லெட் எடுத்துட்டு இருந்தீங்கனாலோ பீட்ரூட் ஜூஸை குடிக்கிறதுக்கு முன்னாடி டாக்டரை கன்சல்ட் பண்றது நல்லது. வேற ஏதாவது நோய்களுக்காக நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பீட்ரூட் ஜூஸை தவிர்க்கிறது நல்லது. ஏற்கனவே தொடர்ச்சியா மருந்துகளை சாப்பிட்டுட்டு வர்றவங்க பீட்ரூட் ஜூஸை குடிக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா Beetroot juice இருக்குல்ல, அது சில மருந்துகளோட தொடர்பு கொண்டு வினை புரிய ஆரம்பிச்சிரும். ஸோ வேற நோய்களுக்காக நீங்க மருந்து எடுத்துட்டு இருந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு வேணா நீங்க பீட்ரூட் ஜூஸை குடிச்சுக்கலாம். குறிப்பு, நீங்க எந்த ஒரு புது ஃபுட்டை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களோட உடல் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். Beetroot juice குடிச்சதுக்கப்புறம் செரிமான கோளாறுகள் அப்படி இல்லைன்னா ஒவ்வாமை எதிர்வினைகள் இது போன்ற ஏதேனும் பாதகமான விளைவுகளை நீங்கள் சந்திச்சிங்கன்னா உடனே அந்த Beetroot juice குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இந்த வீடியோவில் யாரெல்லாம் Beetroot juice குடிக்கலாம், யாரெல்லாம் Beetroot juice குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.